தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறை வைத்து பேரிடர் நிவாரண நிதியை வழங்குமாறு ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது குறித்து தமது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், யாரிடம் எப்படி பேச வேண்டும் என்று தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் ஆகியோர் நன்றாகவே சொல்லிக் கொடுத்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். சிலரிடம் அண்ணாவை போல, சிலரிடம் கலைஞரை போல, சிலரிடம் முதலமைச்சரை போல பேசுகிறோம். எனினும் குறிப்பிட்ட சிலரிடம் பெரியார் வழியில்தான் பேசியாக வேண்டியிருப்பதாகவும் உதயநிதி ஸ்டாலின் அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டு மக்கள் செலுத்திய வரிப்பணத்திலிருந்து தமிழ்நாடு அரசு கோரிய பேரிடர் நிவாரண நிதியைத்தான் கேட்கிறோம் என கூறியுள்ள உதயநிதி, வழக்கமாக ஆண்டுதோறும் ஒதுக்கப்படும் மாநில பேரிடர் நிவாரண நிதியை தந்துவிட்டு ஏதோ ஒன்றிய அரசின் தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து தந்தது போல் அடித்து பேச வேண்டாம் என குறிப்பிட்டுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.